வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. டிவிகேவில் இணைந்தார் nanjil sampath. இது என்னங்க பெரிய நியூஸாங்க? Nanjil Sampathலாம் எப்படிங்க, அவர் எல்லா கட்சிக்கும் தாங்க போயிட்டு வந்தார். இது திமுகவுடைய வருஷன். திமுக கூட்டணி கட்சிகள் இப்படி தான் பேசும். நல்லா யோசனை பாருங்க. ஒருவர் வந்து உங்களுக்கு நெருக்கமாக வரார், அவரை இன்னும் நெருக்கமாக்கிக்கிட்டு தேர்தலில் விஜயையோ மற்றவங்களையோ திட்ட யூஸ் பண்ணணும். அது கலைஞருடைய பாணி. எதிரியை கூட நண்பராக்குறது கலைஞர். ஆனால் இன்றைக்கி கூட வரவங்களையும் ஐயோ என்கிட்ட வராதிங்கன்னு தள்ளி விட்டு வெளியில் போய் நல்லா திட்டுவாங்க திமுகவை. அதுதான் ஸ்டாலின். இன்றைக்கி nanjil sampath வெளியில் போனதுனால திமுகவுக்கு என்ன பயம்? திமுகவுடைய உள் விவகாரங்களை தெரிந்தவர் உதயநிதி அவர்களை பற்றியும் ஸ்டாலின் அவர்களை பற்றியும் அவங்க அப்பா பற்றி இப்படி ஒட்டுமொத்த வரலாறு, இந்த குடும்பத்தினுடைய வரலாறை முழுக்க முழுக்க போட்டு பட்டி தொட்டி எங்கும் ஏற்கனவே பரப்பக்கூடிய வேலையை நிறைய பேர் செஞ்சாலும் இவர் கூடுதலாக இன்னும் பண்ணுவார். ஏன்னா அடிபட்ட சிங்கம்ங்கிற மாதிரி இவர் ஏற்கனவே திமுகவால் அவமானப்படுத்தப்பட்டவர். ஜெயலலிதா அம்மா இதை தெரிஞ்சு தான் அவருக்கு காரெலாம் கொடுத்து அவரை நல்ல பொறுப்பில் வச்சுருந்தாங்க. அவங்க மக கல்யாணத்தை இங்கே கிண்டியில் நடந்தது. ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்த உதவி பண்ணாங்க. ஜெயலலிதா அம்மாவிடம் இதே மாதிரி தான் வந்து ராதாரவி அவரையும் திமுகவில் இருந்தார், இவங்க தான் அதிமுக அனுப்புனாங்க. அதே மாதிரி எஸ் எஸ் சந்திரன் பழைய சிரிப்பு நடிகர் உங்களுக்கு தெரியும், அதுக்கப்புறம் எம்பியாலாம் இருந்தார். இப்படி திமுகவால் ஒதுக்கப்பட்டவங்களை அதிமுக ஜெயலலிதா அம்மா கரெக்டாக யூஸ் பண்ணிக்குவாங்க. இன்றைக்கி நாஞ்சில் இவர் வந்திருக்கார், nanjil sampath வந்திருக்கார். இது எந்த அளவுக்கு இம்பேக்ட் வரும், இதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன? இப்போ திமுக வந்து நிலைவித்துவான்கள் பல பேர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதாவது என்னென்னா, திராவிட இயக்க வரலாறு அப்படின்னா இவங்களுக்கு தான் சொந்தக்காரங்க. திராவிட இயக்க வரலாறு என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை பற்றியுடைய வண்டவாளம் எல்லாம் அவருக்கு தெரியும். நீங்கள் எவ்வளோ பணம் வாங்குனீங்க, நீங்கள் பண்ண கீழ்த்தரமான வேலை என்ன, இது எல்லாத்தையும் பொது வழியில் புட்டு வைக்கிறதுக்கு நம்ம nanjil sampath தயங்கினதே இல்லை. அவருடைய கடந்த கால வரலாறு தெரியும். இவர் நம்ம பழக்கருப்பையா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மனசில் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசிட்டு போயிடுவாங்க. அது வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து பணம் படைத்தவர் ஒருத்தர் இருக்கணும், ஒருத்தர் வந்து சில ஐடியா போட்டு கொடுக்க இருக்கணும், சிலவர் வந்து தமிழ்நாடு முழுக்க இப்படி பிரச்சாரம் பண்ணணும், அதை வடிவமைக்கிறதுல இருக்கணும், இன்னொருத்தர் வேட்பாளர்கள் தேர்வில் இருக்கணும். இப்படி ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணணும். ஒருத்தரே எல்லா வேலையும் பார்க்க முடியாது. அப்போ இனிமேல் தமிழ்நாடு முழுக்க vijay பிரச்சாரத்துக்கு போகும்போது இப்போ செங்கோட்டையன் அவர் ஒரு ரேஞ்சில் பேசுவார். ஆனால் இவர் nanjil sampath இறங்கி பேசுவார். அது திமுக. இன்னொன்று, திமுகவுக்கு பதிலடி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் விஜயை பார்த்து நீங்கள் ஏதாவது திட்டினீங்கன்னா உடனே வந்து முன்னால் நிற்பார். திருமாவளவன்லாம் நிற்க முடியுமா அவர்கிட்ட? இன்றைக்கி திமுகவுடைய பலம் என்னென்னா, திமுக திட்ட வேணாம், கூட்டணி கட்சிகளை ஏவி விட்டா போதும், ஏவியே விட வேணாம், அவங்களே திட்ட ஆரம்பிச்சுவாங்க. செல்வ பெருந்தகை வருவார், ஐயோ நம்ம திருமா அவர்கள் வருவார். கம்யூனிஸ்ட் தோழர்கள் பெருசாக வர மாட்டாங்க, ஏன்னா அவங்கெல்லாம் இன்னமும் அவங்களுக்கு மனசாட்சின்னு இருக்கும்.
செல்ல பிறந்தகி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அமைச்சர்கள் நிறைய பேர் இருக்காங்க, வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுறவங்க, ஐயா சேகர் பாபு மாதிரி. இவங்களை பற்றி இன்றைக்கி அவங்க ஏதாவது பேச ஆரம்பித்தா உங்கள் வரலாறு தெரியுமா, பூகோளம் தெரியுமான்னு nanjil sampath ஆரம்பித்தாருன்னா இவங்க வாயை முடிக்குவாங்க. வைகோ அவர்களை மட்டம் தட்டுவதற்கு nanjil sampath தேவைப்பட்டார். யாருக்கு? திமுக. அதே நாஞ்சில் சம்பத்தை வைத்து கலைஞர் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தினார் ஜெயலலிதா. இதுதான் வரலாறு. அப்போ nanjil sampath வந்து என்னங்க, nanjil sampath வந்து ரொம்ப ஒரு மாதிரி பேசுவாரேங்க அப்படின்னா, இப்போ நம்ம tvk நண்பர்கள் சொல்கிறாங்க, ஆமாங்க அடிக்கடி உதைக்க உதைங்க. இப்போ நமக்கு அது நம்பிக்கை இல்லை, அவங்க ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க, அந்த அளவுக்கு நம்ம கீழே இறங்கி பேசக்கூடாது. எவ்வளோ நேரங்க பேசாமல் இருக்கிறது? சீமான்லாம் தளபதி vijay ரொம்ப மோசமாக பேசுகிறாரு, ஏன் அவரை நாங்கள் எதிர்த்தே பேசக்கூடாதுன்னு வாய்ப்பூட்டு போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்துட்டார்ல சம்பத்து, இப்போ பேச ஆரம்பித்தா, அவர் பேச ஆரம்பித்தா உனக்கும் பிரபாகரனுக்கும் என்ன சம்பந்தம்லேருந்து ஆரம்பிப்பார் அவர். அப்போ வந்து எதிர்கொள்ள முடியுமா? இன்னொன்று, கலை இலக்கியம் எல்லாத்தையும் எப்படி பேசுவாருன்னு தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த அளவுக்கு பேசக்கூடியவர்கள் இன்றைக்கி திமுகவில் கம்மி. முதல்ல பேசக்கூடியவர்களே கம்மி. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கட்டிங் கரெக்ஷன் கமிஷன் பாங்கள, இவர் எடப்பாடியை பார்த்து சொல்லுவார். இன்றைக்கி திமுக அப்படி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் யார் யாரெல்லாம் தங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்களோ அவங்களெல்லாம் வெளியேற்றின பெருமை ஐயா ஸ்டாலினை சேரும். இதே போல தான் பிடிஆர் அவர்கள் ஒரே ஒரு ஆடியோ தான் வந்தது, அவர் தூக்கி வெளில வச்சாங்க. இதே கலைஞர் அவர்கள் அவரை பற்றியே தரக்குறைவாக எழுதிய nanjil sampath, நாஞ்சில் மனோகரன் கருவின் குற்றம்னு எழுதினார். உங்க நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரில. கலைஞர் அவர்களுடைய பிறப்பை சம்பந்தப்பட்ட விஷயம், அவரையே மன்னிச்சு கூட வச்சுக்கிட்டார். இதுதான் கலைஞர். அப்போ யாரை நமக்கு பக்கத்தில் வச்சுக்கணுங்கிறது கலைஞருக்கு தெரியும். அதுதான் அவர் கலைஞர். நீங்கள் உங்கள் கூட இருக்கவரெல்லாம் விரோதி ஆக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருவராக இன்றைக்கி ஸ்டாலின் இருக்கார். சார், ஸ்டாலினுக்கு இது தெரியுமான்னா ஸ்டாலினுக்கு தெரியவே தெரியாதுங்க அதெல்லாம். ஏன்? அவர் நாலேஜுக்கே போகாது. என்னங்க உதயநிதியை பற்றி தப்பாக பேசிட்டாரா? உதயநிதி பற்றி அப்படி என்னங்க தப்பாக பேசினார்? இல்லை இல்லை இல்லை, விஜயை பற்றி கொஞ்சம் புகழ்ந்து பேசிட்டார். ஏங்க vijay பற்றி புகழ்ந்து பேசினா என்ன பண்ணணும்? அண்ணா கொஞ்சம் பார்த்து பேசுங்கண்ணே, இதெல்லாம் சொன்னால் அவர் பண்ணுவார். ஆனால் இவங்க தேவையில்லாமல் அவரை வந்து புறக்கணிக்கிறது. ஒருவர் வந்து இப்போ கட்சியில் வந்து மாவட்ட செயலாளர், அமைச்சர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோடி கோடி ஒரு அளவுக்கு மீறி கொள்ள உங்களுக்கு தெரியும். அப்போ இருக்கக்கூடிய ஒன்றியம், நகரம், பேரூராட்சி இவங்கெல்லாம் அவங்கவுங்க ரேஞ்சுக்கு, கவுன்சிலர் எல்லாம் அவங்கவுங்க ரேஞ்சுக்கு சம்பாதிப்பாங்க. இந்த மாதிரி பேச்சாளர்கள் அப்படிங்கிறது நீங்கள் விழாக்கு கூப்பிட்டா தான் காசு, கரெக்டுங்களா? அதனால தான் ஜெயலலிதா அம்மா வந்தவொடனே ஒரு கார் கொடுத்தாங்க. அவருடைய பொருளாதார நிலைமை தெரியும். அரசியலில் மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பாங்க, சங்க இலக்கியத்தெல்லாம் படிச்சிருப்பாங்க, ஆனால் பாவம் வறுமையில் இருப்பாங்க. ஆனால் இதை எதை பற்றியுமே தெரியாமல் 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிச்சுட்டு கவுன்சிலர் ஆகி BMW காரில் போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இவங்க அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஏன்னா இவங்க கிரவுண்டு ஒர்க்லாம் பண்ண மாட்டாங்க. இவங்க கொஞ்சம் இப்போ மெத்த படித்தவர்கள், பேச்சாளர்கள்.
பேச்சாளர்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். பேசி பேசி வளர்ந்த கட்சி தானே திமுக. nanjil sampath போகிறதுனால ஒரு இழப்பும் இல்லைங்க. அதான் சொல்லலாம். நீங்கள் பேசி பேசி தானே வளர்ந்தீங்க. வாய் மட்டும் இல்லைன்னா இன்றைக்கி திமுக எங்கே இருக்கும்? நல்லா யோசனை பாருங்கள். இவனுடைய முதலீடு என்ன? நீங்கள் ஊரிலிருந்து எதை கொண்டு வந்தீர்கள்? நம்ம கேட்டவுடனே கீழே கமெண்ட்டு, ஆமாம்மா டிக்கெட் பரிசோதகர் வந்து ஒழுங்காக இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி தமிழ்நாடு ஒரு பெரிய ஆபத்திலிருந்து விடுபட்டிருக்கும். கமெண்ட் வருதா இல்லையா? அப்படி நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க? இன்னும் என்ன ரேஞ்சில் இருக்கீங்க? ஆசியாவில் 4-5 பணக்காரர்கள், நீங்களும் ஒருவர். ஒருவர் மட்டும் இல்லை, பலர் இருக்கிறீங்க. அந்த குடும்பம் இந்த குடும்பம் அந்த குடும்பம் இந்த குடும்பம் எல்லாத்த பற்றியும் வண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்ற போகிறாரு. என்ன பண்ணுவீங்க? ஜென்சி இளைஞர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. வரலாறு தெரியுமா, பூகோளம் தெரியுமா? நீங்கள் இப்போ அவர் கிழிக்க போகிறார், உங்களுக்கு தெரியுமான்னு. ஸ்டாலின் ஏன் துண்டு சீட்டில் படிக்கிறார் தெரியுமா? உதயநிதி ஏன் துபாய் போனார் தெரியுமா? உதயநிதியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது தெரியுமா? மருமகனுக்கும் வாரிசுக்கும் என்ன பிரச்சனை தெரியுமா? இதெல்லாம் அவர் பேசுவார். இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? அப்போ திமுக இதை வந்து சிம்பிளாக பேசி அவரை பக்கத்தில் வைக்கிற ஆளுங்களை நீங்கள் விலகி விட்டுட்டு இவரெல்லாம் ஒரு ஆளா, சிறு துரும்பும் பல்கூத்த உதவும். கேட்டால் நாங்கள்லாம் வந்து 60 வருஷம் அரசியல் இருந்தோம். யார்? ஐயா உதயநிதி சொல்கிறார். அதான் உதயநிதியோட ஃபோட்டோ ஒன்று சமூக ஊடகங்களில் பார்த்தோம். கலைஞர் மாதிரியே ஃபோட்டோ போட்டு கலைஞரே அப்படின்னு போட்டதுக்கு ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. இனிமேல் கொத்தடைப்பை தகைசாய் விருதுன்னு கொடுக்குறாங்கல்ல, அதே மாதிரி கொத்தடிமை விருதுன்னு ஒன்று கொடுத்துருங்க. நிறைய ஆட்கள்லாம் கொத்தடிமை ஆகிட்டீங்க. நம்ம துரைமுருகன் அவர்கள் ராஜேந்திர சோழன் பாராட்டுறதாகட்டும், இளைஞர்களின் எழுச்சி நாயகன்னு ஐயா பொன்முடி சொல்கிறதாகட்டும், கலைஞரிடம் உள்ள திறமை, அறிவு, இலக்கிய அறிவு எல்லாம் உதயநிதி இருக்குன்னு நம்ம ஐயா நேரு சொல்கிறதாகட்டும், ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக்கிட்டு, அதாவது இவங்க உள்ளுக்குள்ளே இவங்களுக்கே நல்லா தெரியும். அப்போ இன்றைக்கி யாரை பாராட்டினா கட்சியில் இருக்க முடியுங்கிறதும் இன்றைக்கி இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்களுக்கு தெரியும். இது இல்லைன்னா அவங்க அங்கே இருக்க முடியாது. அப்போ என்னென்னா பண்ணிட வேண்டியதான். நீங்கள் தன்மானத்தை பற்றிலாம் யாராவது பேசுகிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள், தன்மானம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கா? ஜெயலலிதா அம்மா காலில் விழுந்த அமைச்சர்கள் விழுந்த போது தன்மானம் இருக்கிறதா? என்னங்க காலில் விழுறீங்க ஜெயலலிதா அம்மா காலில் சொன்னீங்களா இல்லையா? இன்றைக்கி உதயநிதி அவர்கள் காலில் மூத்த ஒரு உறுப்பினர் விழுறாரு, நமக்கு தெரிஞ்சு எம்எல்ஏ நினைக்கிறேன் விழுறாரு. என்ன அர்த்தம் அது? கேட்டால் நீங்கள் சமூக நீதியை காக்கக்கூடிய அரசுங்கிறீங்க. பெரியார் மண்ணில் போய் ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு தொடர்ந்து சொல்கிறாரு உதயநிதி அவர்கள். என்ன சமுதாய மாநாட்டுக்கு போய் என்ன நீங்கள் பேசியிருக்கணும், என்ன பேசுகிறீங்க? கேட்டால் தமிழகம் முழுக்க வந்து இளைஞர்களை வழி நடத்துகிறோம், இளைஞர்களை நீங்கள் சரியாக வழி நடத்தவில்லை. இப்போ நான் எழிலன் சொன்னார்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 1000 விளக்கு எம்எல்ஏ, ஜென்சி இளைஞர்களை பார்த்து நம்ம வந்து அப்படி தற்கூரி தற்கூரின்னு சொல்லக்கூடாது. நம்ம அவங்கள பெரிய தந்தை பெரியாரை பற்றியோ அறிஞர் அண்ணாவை பற்றியோ இதை எதையுமே சொல்லி கொடுக்காமல், நீங்கள் சினிமாவில் ஒருத்தர் நடிப்பார், நேராக கலைஞர் குடும்பத்தில் பிறப்பார், சினிமாவில் நடிப்பார், அப்புறம் விநியோகஸ்தராக இருப்பார், அப்படியே எம்எல்ஏ ஆவார், அப்படியே அமைச்சர் ஆவார், துணை முதல்வர் ஆகிட்டார், ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆகிடுவார். இதுதான் நீங்கள் இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடமா? மறுபடியும் சொல்கிறோம், நீ nanjil sampath பேசிய இனிமேல் பேசக்கூடிய விஷயங்கள் ரணகலமாக இருக்குங்கிறாங்க, அவ்வளோதான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து tvk கூட்டம் எங்கே நடந்தாலும் பல கூட்டம் போடுவாங்கல்ல. இனிமேல் ரொம்ப பிஸி ஆயிடுவார்ல அண்ணன், பயங்கரமாக பிஸி தான், பிஸி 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 தான். அப்போ திமுகவை எதிர்கொள்ள ஒவ்வொரு ஆட்கள் அவர் இப்போ என்னென்னா டிவிகேவுக்கு நிறைய பேரை இங்கேருந்து அனுப்பி விடுறதே திமுக தான். இவங்க மேலே இருக்க கோபத்தில் போடுறவங்க இன்னும் சேர்ந்து கோவப்படுவாங்க. இப்போ இவர் nanjil sampath எவ்வளோ கோபமாக இருப்பார், என்னை வெளியமிச்சிங்க உங்களை வச்சுக்கிறேன் பண்ணுவாரா இல்லையா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம செங்கோட்டையன் எப்படி இருப்பார் பழனிசாமிகிட்ட, என்னை வெளியே அனுப்பிட்டீங்களா, எத்தனை பேர் எடுக்கிறான் பாருங்க. அதனால் இதை vijay நன்றாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். Vijay அவர்களை பற்றி 1000 சொன்னால் நம்ம இன்னொன்று சொல்கிறோம். இப்போ மழை வெள்ள பாதிப்புக்கு அவர் சீக்கிரம் அறிக்கை விடாதது, திருப்பரங்குன்றம் விஷயத்தில் வந்து அவர் ஏதாவது ஒரு முடிவு எடுக்காதது, இப்படி பல விஷயங்களில் vijay சீக்கிரம் முடிவு எடுக்கணுங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, மாற்றுக்கிறது இல்லை. மழை வெள்ள பாதிப்புக்கெல்லாம் முதல் நாளே அவர் அறிக்கை விட்டுருந்தா திமுக இன்னும் ஆடி போயிருக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 2 பேரும் நாடகம் போட்டு தொழில் வளம் தொழில் வளம்னு சொல்லிட்டு நாடகம் போட்டுட்ருக்கீங்க. 4000 கோடி எங்கே? இன்னொன்று ரோட்டில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட போகிறேன்னு சொல்லியிருந்தாருன்னா எப்படி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். எனக்கு உள்ளபடியே தெரில ஏன் அவர் போட உண்மையிலே தெரில. இதெல்லாம் அவர் செய்திருந்தால் இன்னும், ஏன்னா ஏற்கனவே மாசு, அதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணியிருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இனிமேல் பண்ண ஆரம்பிப்பார், உங்களுக்கு குறைச்சி போயிடுவார் அவர். ஒன்றுமே பண்ணாத, அவர் சொல்கிற மாதிரி ஒன்றுமே பண்ணாததுக்கே இவ்வளோ கோவப்படுறீங்களே, இனிமேல் ஆட்டம் பயங்கரமாக இருக்குமே. அப்போ மேலே பிஜேபிக்கும் இடி, உங்களுக்கும் இடி. இப்போ என்னென்னா திமுக திட்டுறது கூட பொறுத்துக்கிறாங்க, பிஜேபியை vijay திட்டுறது இவங்களால் பொறுக்க முடியல. நம்ம தான் ஹோல்சேல் ஏஜென்ட்டுன்னு இருந்தோம், பிஜேபி எதுக்கிறதுல வந்துட்டாரே. இதை பார்த்துட்டு இருக்க மக்களை நீங்களே சொல்லுங்கள். இன்றைக்கி திமுகவை வெளுத்து விடுவதற்கான இனிமேல் வந்து நம்ம nanjil sampath மட்டும் அவர் மட்டும் இல்லையா, இன்னும் 2-3 பேர் வராங்களாம். ஒருத்தரையே தாங்க முடியாது, இன்னும் நிறைய பேர் வந்தாங்கன்னா உங்கள் கண்ணையே உங்கள் கையை வச்சு உங்கள் கண்ணையே குத்துற மாதிரி உங்ககிட்ட இருந்தே ஒரு ஆளை எடுத்து நீங்கள் உங்களுக்கு எதிராக திருப்பி இருக்காரு vijay. அவருக்கு அரசியல் தெரியலன்னு நினைக்கிறீங்க. அதனால் ஒருவர் வரும்போது 1000 குறை சொல்லலாம், அதுக்கப்புறம் அவருடைய நடவடிக்கையை பாருங்கள். நம்மை பொறுத்தவரையில் தேர்தல் களை கட்டிவிட்டது. தொடர்ந்து நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.